அது போக அண்ணாமலை சொல்ற மாதிரி ஒரு 15 பேரை உள்ள இழுத்துருக்காங்க. 15 பேரும் பழைய எம்எல்ஏக்கள், சில பேர் அதுல வந்து அதிமுக வரலாற்றோடு சம்பந்தப்பட்டவர்கள். இந்த புவனகிரி அருள்லாம் இருக்காரு, அவர் வந்து வாழைப்பழ சின்னத்துல நின்னாரு. பாரதிய ஜனதாவுக்கு ஒரு ஓட்டு வங்கி இருக்கு, அதிமுகவுக்கு ஒரு ஓட்டு வங்கி இருக்கு. ரெண்டு ஓட்டு வங்கியும் சேர்ந்தால் அது வேற. அப்ப சேர போறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க. என்ன காரணம்னா, இப்ப 67ல காங்கிரஸ் கட்சிக்கு இங்க செல்வாக்கு போச்சு. அதுக்கு பிறகு தொடர்ந்து வட மாநிலங்களில் செல்வாக்கு சரிவு. கடைசியில இப்ப மைனர் பார்ட்னரா தானே இங்க காங்கிரஸ் இருக்கு. எத்தனை வருஷமா இருக்கு மைனர் பார்ட்னரா? ஆக இது ஒரு ஷோவா காட்டணும், அதிமுகவுக்கு ஒரு அச்சுறுத்தலா காட்டணுங்கிற ஒரு நினைப்பு தெரியுது. இதே டெக்னிக் வந்து ஜெயலலிதா 2014ல பயன்படுத்தினாங்க, 2016ல பயன்படுத்தினாங்க. முதலமைச்சர் போனதுல வேற காரணங்கள் இருக்கலாம், பர்சனல் ரீசன்ஸ் இருக்கலாம், அது நமக்கு தெரியாது. ஆனா முதலீட்டர் மாநாடு நடந்த சில குறுகிய காலத்திற்குள்ள நீங்க ஏன் ஸ்பெயின் போகணும் அப்படின்னா,
Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் tharasu shyam சார் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் திருமலை.
அதிமுக கூட்டணி விவகாரத்துல அமித்ஷா வந்து 2 நாளைக்கு முன்னாடி பத்திரிகையில ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதிமுகவான கதவு வந்து திறந்தே இருக்கிறது அப்படின்னு சொல்லி, கதவு மூடப்பட்டிருக்கிறதுன்னு ஜெயக்குமார் சொல்லியிருந்தாரு. எடப்பாடி பழனிசாமி அதை குறித்து நான் படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாரு செய்தியாளர் சந்திப்புல. இன்னைக்கு அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, இந்த கதவு மூடப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க, மூடப்பட்டிருக்க கதவை உடைச்சுக்கிட்டு தான் வந்திருக்கிறாங்க 15 முன்னாள் எம்எல்ஏக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு இண்டிகேஷனா சார்? அதிமுக கூட்டணிக்கு வரவில்லை என்றால் கட்சியிலேருந்து இப்படிதான் ஆட்களை இழுப்போம் இல்ல உடைப்போம் அப்படின்றதுக்கான ஒரு இண்டிகேஷனா இருக்கு.
பாரதிய ஜனதாவின் வழக்கமான பாணி இதுதான், எம்ஓ என்று சொல்வார்கள் அல்லவா, மோட சாப்பிரண்டி. இந்த பொதுவாக போலீஸ்காரர்கள் குற்ற சம்பவங்களை கண்டுபிடிக்கும் போது மோட சாப்பிரண்டி என்பதை பயன்படுத்துவார்கள். அது ஒரே மாதிரியான டெக்னிக்கை பயன்படுத்தி தான் குற்றம் நடக்கும் என்பது ஒரு அனுமானம். அது மாதிரி பாரதிய ஜனதாவோட மோட சாப்பிரண்டி கட்சிகளை உடைத்தல், கவர்ந்து இழுத்தல், மாநில கட்சிகளை மிரட்டுதல், பணிய வைத்தல், இதெல்லாம் வந்து எல்லா மாநிலங்களையும் இதுதான் கடைபிடிக்கிறாங்க, அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். ஆனா பொதுவா வந்து இந்த கதவு திறந்தே இருக்கிறது இந்தியில வந்து ஒரு பாப்புலர் சொற்றொடர். நான் வந்து பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான்ல எல்லாம் பணியாற்றியிருக்கேன். தர்வாசே குலேஹை அப்படிம்பாங்க. அதாவது எப்போ வரலாம் அப்படின்னு நம்ம கேட்டா எப்போ வேணாலும் வாங்கன்னு நம்ம சொல்ற மாதிரி, எப்போது வந்தாலும் எங்கள் வீட்டு கதவுகள் திறந்தே இருக்கின்றன. அதுக்கு ராத்திரி 12 மணிக்கா போய் கதவு தட்ட போறாங்க, ஏதோ அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் போவாங்க. போன தடவையும் அமித்ஷா தான் சொன்னார் 2019 கதவு திறந்தே இருக்கிறதுன்னு. அதிமுக பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கூட்டணி இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன். அது போக அண்ணாமலை சொல்ற மாதிரி ஒரு 15 பேரை உள்ள இழுத்துருக்காங்க. 15 பேரும் பழைய எம்எல்ஏக்கள், சில பேர் அதுல வந்து அதிமுக வரலாற்றோடு சம்பந்தப்பட்டவர்கள். இந்த புவனகிரி அருள்லாம் இருக்காரு, அவர் வந்து வாழைப்பழ சின்னத்துல நின்னாரு. ஜெயலலிதா வேட்புமனு நிராகரிக்கப்படுது 2001 புவனகிரியில. ஒரு இக்கட்டான சூழல். அதிமுக மாற்று வேட்பாளர் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது. புவனகிரி அருள் வந்து ஒரு சுயேட்சை வேட்பாளர், அதிமுக ரிபல். அவரை அதிமுக கேண்டிடேட் அறிவிச்சு ஜெயலலிதா வாழைப்பழ சின்னத்துக்கு ஓட்டு கேட்டு அதுல ஜெயிச்சது. அது சின்ன முக்கியம் இல்லைங்கிறதுக்கான ஒரு உதாரணமா நாங்க இதை அடிக்கடி சொல்லுவோம். அவரையும் உள்ள இழுத்துருக்காங்க. எல்லாரும் வந்து ஒரே நாள்ல எல்லாம் போகல, பல மாதங்களாக அவங்க பாரதிய ஜனதால தூது விட்டு அதுல ஒருத்தர் வந்து மொந்தியே போய் சேர்ந்துட்டாரு, அவரையும் சேர்த்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஆக இது ஒரு ஷோவா காட்டணும், அதிமுகவுக்கு ஒரு அச்சுறுத்தலா காட்டணுங்கிற ஒரு நினைப்பு தெரியுது. ஆனால் அதுல என்ன பயன் இருக்கு? அதாவது பாரதிய ஜனதாவுக்கு ஒரு ஓட்டு வங்கி இருக்கு, அதிமுகவுக்கு ஒரு ஓட்டு வங்கி இருக்கு. ரெண்டு ஓட்டு வங்கியும் சேர்ந்தால் அது வேற. அப்ப சேர போறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க. என்ன காரணம்னா 2026 யாரு முதலமைச்சர் கேண்டிடேட்? இப்போ அண்ணாமலையை முதலமைச்சர் கேண்டிடேட்னா எடப்பாடி பழனிசாமி என்ன செய்வாரு? இப்படி பிராக்டிக்கலா அது நாட் பாசிபிள்னு ஆயிடுச்சு. காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டுல முதலமைச்சர் கேண்டிடேட் போட்டா திமுக கூட்டணியில சேர்த்துக்குமா என்ன? So it is not possible. அப்போ இந்த அணி என்னைக்குமே அணி சேர்க்க தேராது.
இல்லை. ஆமா, இந்த இண்டிகேஷனை வச்சுதான் எடப்பாடி பழனிசாமி நாமக்கல் மாவட்டத்துல தகவல் தொழில்நுட்ப அணியோட ஆலோசனை கூட்டம் நடந்திருக்குது. அதுல பேசும்போது முதல் முறையா இப்பதான் பாஜகவிலிருந்து ஏன் அதிமுக வெளியில் வந்தது அப்படின்றதுக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருக்க மாதிரி தெரியுது. என்னன்னா, தேசிய பார்வையோட தான் அவங்க அணுகுவாங்க, மாநில நலன் தான் முக்கியம், மாநில நலத்தோடைய யாரு பாதுகாக்கிறாங்களோ அதுக்காக தான் நம்ம கூட்டணியிலிருந்து வெளியே வந்தோம், அந்த மாநில பார்வைன்றது இல்ல அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இது வந்து கூட்டணியிலேருந்து விலகி வந்ததுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் சொல்ற மாதிரி சொல்றாரா, இல்ல இந்த இண்டிகேஷன் இப்ப அதிமுக எம்எல்ஏக்கெல்லாம் உடைச்சு கூட்டு போனதுனால ஒரு அச்சம் ஏற்பட்டதா, என்ன காரணம் சார் இப்படி ஒரு?
இல்ல, ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி மாநில நன்மைக்காகங்கிற வார்த்தையெல்லாம் ஏற்கனவே பயன்படுத்தி இருக்காரு. தேசிய கட்சி எப்படிங்க நேரடியா மாநில நன்மைக்காக பாடுபட முடியும்? ஆனா கர்நாடக மாநிலத்தை எடுத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி கர்நாடக மாநில நன்மைக்காக தானே அது சொல்லுது. அங்க வந்து மாநில கட்சி மாதிரி தானே செயல்படுது. அப்ப இயல்பாக ஒரு ஓட்டு வங்கி, அந்த ஓட்டு வங்கியோட ஆஸ்பிரேஷன்ஸ், அதாவது அபிலாஷைகள், அதுக்கு தான் செயல்பட முடியும். மாநில கட்சியோட எல்லை மாநிலத்துக்குள்ள. எனவே வந்து பிற தேசிய பிரச்சனைகளை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. தேசிய கட்சியோட எல்லை தேசம் முழுவதும், அது காங்கிரஸா இருந்தாலும் சரி பிஜேபியா இருந்தாலும் சரி, இயல்பாக இப்படித்தான் இருக்கும்.
இது கரெக்ட் தான். நீங்க சொன்ன மாதிரி முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்றதுதான் அங்க பிரச்சனை அப்படின்றது திண்டுக்கல் சீனிவாசன் இப்ப சமீபத்துல எம்ஜிஆர் பிறந்தநாள் நிகழ்ச்சியை ஒட்டி பேசும்போதும் பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில பேசும்போது சொல்லியிருந்தார், முதலமைச்சர் வேட்பாளரா அண்ணாமலைக்கு நாங்க காவடி தூக்க முடியாது அப்படின்னு சொல்லி. ஏற்கனவே செல்லூர் ராஜும் அந்த காலகட்டத்தில் இந்த பிரச்சனை சர்ச்சை இருந்த காலகட்டத்திலையும் அவர் இதை பேசியிருந்தார். இப்ப இதுதானே அவங்களுக்கான முரண் பிரச்சனைன்றது, பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் உள்ள பிரச்சனை வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளர், அதுதான இஷ்யூ.
அப்படிதான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா முதல்ல இருந்தே அது அண்ணாமலை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாம் போகங்க, அதிமுக பிஜேபி கூட்டணி தான் நகராட்சி தேர்தலே முறிச்சு போச்சே. இப்ப எங்க இருக்கு? 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இருந்த பாமக நகராட்சி தேர்தலே இல்லைன்னு சொல்லிருச்சு. பிஜேபி நெகோசியேட் பண்ணிச்சு, அதிக சீட்டுக்கு கிடைக்கல, தனியா தான் நின்னாங்க. அண்ணாமலை அப்ப பேட்டி கொடுத்தாரு, 6% ஓட்டு வாங்கினாங்க. சோ கூட்டணியா புதுசா தான் உருவாகணும். மக்களவை தேர்தலுக்குன்னு இன்னொரு புதிய கூட்டணி உருவாக்கணும். அப்ப உருவாக்கும் போது அடுத்தாப்புல வர்ற சட்டமன்ற தேர்தலைய அது கண்டிப்பாக அதிமுக பார்க்கத்தான் செய்யும். அதிமுக எக்ஸ்பென்ஸ்ல வந்து பிஜேபி வந்து தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிப்பதற்கோ அல்லது அதிக சீட்டுகளை பெறுவதற்கோ அவங்க ஒத்துழைக்க மாட்டாங்களே. எந்த மாநில கட்சியா இருந்தாலும் சரி, ஆட்சியில பங்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னாலே அது ஒர்க் அவுட்டே ஆகாது. திமுகவுக்கும் பொருந்தும். அப்போ அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி இந்த தேர்தலுக்கு முறிந்தது முறிந்ததுதான். வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கு ஒருவேளை அண்ணாமலை இல்லாமல் போனால் பிஜேபி வந்து எங்களுக்கு அப்படியான ஆசை இல்லை, நாங்க மைனர் பார்ட்னர் தான் அப்படின்னு ஒத்துக்கிட்டா, இப்போ பிஜேபிக்கு தேசிய அளவுல வந்து இடம் கிடைக்கலன்னு வச்சுக்கோ, அவங்க நினைக்கிற இடம் கிடைக்கல, 250 தான் கிடைக்குது, 225 தான் கிடைக்குது, கூட்டணி அரசு தான் அமைக்க வேண்டிய நிர்பந்தம் அப்படின்னா அவங்க வந்து மாநில அபிலாஷைகளை எல்லாம் அடக்கி வசிப்பாங்க. இப்ப வந்து அவங்களோட நிலைமை என்ன, வட மாநிலங்கள்ல நல்ல செல்வாக்கு இருக்கு, வட மாநிலங்கள்ல பெரிய அளவுக்கு ஜெயிக்க முடியும், அப்ப தென் மாநிலங்களை குறி வைப்போம். இது வந்து ஒரு தேசிய கட்சி அப்படிதான் நினைக்கும். காங்கிரஸ் கட்சி அந்த காலத்துல அப்படிதான் நினைச்சது. ஆனா வட மாநிலங்களிலே செல்வாக்கு போகுது. இப்ப 67ல காங்கிரஸ் கட்சிக்கு இங்க செல்வாக்கு போச்சு, அதுக்கு பிறகு தொடர்ந்து வட மாநிலங்களில் செல்வாக்கு சரிவு. கடைசியில இப்ப மைனர் பார்ட்னரா தானே இங்க காங்கிரஸ் இருக்கு. எத்தனை வருஷமா இருக்கு மைனர் பார்ட்னரா? 67ல ஆரம்பிச்சதுங்க. நடுவுல 2006ல மட்டும் திமுகவுக்கு 96 சீட்டு தான் மைனாரிட்டி கவர்மெண்ட். அப்ப காங்கிரஸ் கட்சிக்கு சீட்டு இருந்துச்சு. அப்ப அவங்க ஆட்சியில பங்கு வேணும்னு கேட்டாங்க. கலைஞர் என்ன சொன்னாரு, அதெல்லாம் கொடுக்க முடியாது, பாண்டிச்சேரியில நீங்க தனியா ஆட்சி அமைச்சுக்குங்க, நாங்க இங்க தனியா ஆட்சி அமைச்சுக்கிறோம்ட்டாங்க. சோ மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் 5 வருஷம் அந்த திமுக ஆட்சி இருந்தது, 2006ல இருந்து 2011 வரைக்கும். காரணம் என்னன்னா, ஒரு தேசிய கட்சியை கால் ஊன்ற விட்டால் நாளைக்கு நமக்கு ஆபத்து என்பது மாநில கட்சிகளின் எண்ணம். அதனாலதான் உத்தரப்பிரதேசத்துல கூட சமாஜ்வாதிக்கும் காங்கிரசுக்கும் உடன்பாடு இவ்வளவு இழுக்குது.
இப்ப இந்த அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு நிர்பந்தம் இருக்குது கூட்டணி அமைப்பதுல. மெகா கூட்டணின்னு அதிமுக ஏற்கனவே சொல்லிட்டு, பாமக தேமுதிக எந்த பக்கம் போகும் அப்படின்றதுக்கான ஏதாவது ஒரு நிலைப்பாடு வந்திருக்குதுங்களா சார்?
Million dollar question. பாமகவோட பழைய மோடஸ் ஆபரண்டியை வச்சுதான் நம்ம இதை யூகிக்கணும். அவங்க அவங்களோட நன்மைக்கு எந்த கூட்டணியில வேணாலும் சேர்றதுதான் அவங்களோட பாலிசியா இருக்கு. அப்படின்னா ரெண்டு வாய்ப்பு. அன்புமணி இப்போ வந்து ராஜ்யசபா எம்பியா இருக்காரு, இன்னொரு 1.25 வருஷம் டேம் இருக்கு. திருப்பி மோடி தான் பிரதமர்னா அந்த மந்திரி சபையில 1.25 வருஷத்துக்கு அவருக்கு ஒரு மந்திரி பதவி கிடைக்கலாம். அதுக்கு பிறகு ஒரு ராஜ்யசபா அவருக்கு வந்து வட மாநிலத்திலிருந்து கொடுத்தால் அந்த மந்திரி பதவியை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்ளலாம். இது ஒரு ஆப்ஷன். இன்னொரு ஆப்ஷன் அதிமுகவுக்கு ராஜ்யசபா எம்பி, 2 ராஜ்யசபா எம்பி அடுத்த வருஷம் வருது, அதுல ஒரு ராஜ்யசபா எம்பி கேட்கலாம். ஆனால் பாமகவை பொறுத்தவரையில் பாமகல நிறைய பேர் உழைச்சவங்களுக்கு இன்னும் ஒன்றும் கிடைக்கல. உதாரணமா GK மணி, எனக்கு தெரிஞ்சு அவர் ரொம்ப காலமா இருக்காரு, அவருக்கு ஒரு மரியாதை செய்ய வேண்டிய கட்டாயத்துல வந்து பாமக இருக்கு. அப்ப அவருக்காக ராஜ்யசபா எம்பி என்று கூட அவர்கள் மனதில் வைத்திருக்கலாம். இதெல்லாம் நம்ம யூகம் தான், அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. அன்புமணியை பொறுத்த வரைக்கும் லோக்சபா தேர்தலில் ஜெயிக்கணும்னு அவர் நினைச்சாருன்னா அதிமுக ஓட்டு இல்லாம ஜெயிக்கவே முடியாது, எந்த தொகுதியா இருந்தாலும். ஏன்னா பிஜேபி ஓட்டு எங்க இருக்கோ அங்க பாமகவுக்கு ஓட்டு இல்லை.
பாமகவுக்கு எங்க ஓட்டு இருக்கோ அங்க பிஜேபிக்கு ஓட்டு இல்லை. ரெண்டும் சேர்ந்து வந்து வெற்றி கனி பறிப்பது கடினம். ஆனால் அதிமுகவுக்கு எங்க ஓட்டு இருக்கோ அங்க பாமகவுக்கு ஓட்டு இருக்கு. உதாரணமா தருமபுரியிலிருந்து சேலம் வரைக்கும் எடுத்து பாருங்க, பாமகவுக்கு ஓட்டு இருக்கு, அதிமுகவுக்கும் ஓட்டு இருக்கு. சோ ரெண்டும் வந்து கம்பைன் பண்ணா வெற்றி கோட்டை தொடுவதற்கு வாய்ப்பு அதிகம். இதெல்லாம் மனசுல வச்சுதான் அவங்க முடிவு எடுப்பாங்க. நம்ம கிடைக்கிற தகவல் வந்து 7+1 அவங்க கேட்கறாங்க பாமக அதிமுக கூட்டணியில. பாரதிய ஜனதா கூட்டணியிலையும் அந்த +1 ஃபார்முலா அவங்க வச்சிருக்காங்க. ஆனா பாரதிய ஜனதா கொடுக்காது. என்ன காரணம்னா, இப்ப தேர்தல் டைம்ல வந்து பிற மாநிலத்துல இருக்கிற சீட்டை தூக்கி இங்க கொடுத்தா அந்தந்த மாநிலங்கள்ல ஒரு எதிர்ப்புணர்வு வரும். இப்ப ராஜஸ்தான் ராஜ்யசபா எம்பி பதவிக்கு பிஜேபியோட சீனியர் லீடர்ஸ் எத்தனையோ பேர் முயற்சி செய்வாங்க. நிஜமாவே லோக்சபா தேர்தலில் ஜெயிக்க முடியாத வயதான தலைவர்கள் கூட அங்க இருப்பாங்க. அதுல ஒன்ன தூக்கி தமிழ்நாட்டுக்கு கொடுக்கறதுக்கு, அதுவும் கூட்டணி கட்சி கொடுக்கறதுக்கு எப்படி வட இந்திய அரசியல்வாதிகள் ஒத்துக்கொள்வார்கள்? எனவே இப்ப இருக்கிற இந்த 56 சீட்ல பிஜேபி எதையுமே விட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. 56னா முழு 56ம் பிஜேபி கிடைக்காது. அதுல பல கட்சிகளுக்கு போனது போக மிச்சம் கிடைக்கக்கூடியது ஒரு 20o 30o தான். அதுல எப்படி இவங்க விட்டு கொடுப்பாங்க? அதனால அது கேட்பாங்க, ஆனா அது பிஜேபிக்கு அந்த வாய்ப்பு இல்லை. எனவே பிஜேபி கூட்டணி ராஜ்யசபா சீட்டு பேரத்துல வந்து அது அமையாது என்பது எனது பார்வையும் அதுதான்.
தேமுதிக எப்படிங்க சார் இருக்கும்? அந்த
தேமுதிக உலகத்துல இல்லாதபடி ஒரேடியா 14 சீட்டு +1ன்ட்டாங்க. 14 சீட்டு எப்படி கொடுப்பாங்க? அப்ப ஆல் இந்தியா அதிமுக அப்படின்னா நீங்க நாகாலாந்துல ஒரு 2 சீட்டு வாங்கிக்கிங்க, அருணாச்சல பிரதேசத்துல 1 வாங்கிக்கிங்க, அப்படிதான் கொடுக்க முடியும். 14 நம்ம தான் ஆல் இந்தியா பார்ட்டி தானே, அப்படிதான் கொடுக்க முடியும். பிஜேபி அப்படிதான் கொடுக்க முடியும். 14 சீட்டு எப்படி கொடுக்க முடியும்? 2014 நிலவரம்ன்றாங்க. 2014 நிலவரத்துல முதல்ல விஜயகாந்த் இருந்தாரு ஒண்ணு. ரெண்டாவது மோடி அவர்கள் அப்போ பிரதமர் ஆகல, குஜராத் முதல்வர் தான். ஒரு கூட்டணி பாரதிய ஜனதா அமைச்சது. கடைசி வரைக்கும் அதிமுக கூட்டணிக்கு தான் ட்ரை பண்ணாங்க. இன்னும் சொல்ல போனால் மோடி அவர்கள் ஜெயலலிதாவை நேர்ல சந்திச்சு அந்த ரிக்வஸ்ட் எல்லாம் வச்சாரு, நடக்கல. அவங்க தனியா போறதுன்னு ஜெயலலிதாமா முடிவு பண்ணிட்டாங்க. எனவே வேற வழி இல்லாம மூன்றாவது அணி அமைக்கும் போது அன்றைய தேதிக்கு வந்து விஜயகாந்த் அவர் அதிமுகவோட கூட்டணியிலிருந்து வெளியில வந்திருந்தாரு, ஒரு ரிபலா இருந்தாரு, ஓட்டு வங்கி இருந்துச்சு. எனவே வந்து அவங்க அந்த 14 சீட்டு பேரத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஆனா அந்த 2014ல ஒரு சீட்டு அன்புமணி ஜெயிச்சாரு தருமபுரியில, ஒரு சீட்டு பொன் ராதாகிருஷ்ணன் ஜெயிச்சாரு நாகர்கோயில்ல. 14 சீட்டு பெற்ற தேமுதிக எங்க ஜெயிச்சது? 14 சீட்டு கொடுத்து 0 தானே, நெட் ரிசல்ட் 0 தானே. அப்ப அதை பிஜேபி கணக்கில் எடுக்கும்ல. அப்ப இன்றைய தேதிக்கு தேமுதிகவோட செல்வாக்கு என்ன? அது எப்படி அவங்களுக்கு தெரியாம இருக்கும்? ஐபி இருக்கு, அவங்ககிட்ட 1000 ஏஜென்சி இருக்கு, சர்வே வேற, பிரைவேட் சர்வே வேற எடுக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு கட்சியோட நிலவரமும் துல்லியமா தெரியும், கிட்டத்தட்ட எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது பிரேமலதாவோட இந்த டிமாண்ட் வந்து அது ரொம்ப சைல்டிஷ், அது சரியாவே வராது, குழந்தைத்தனமான ஒரு கோரிக்கைன்னு தான் நான் நினைக்கிறேன். அவங்களோட தகுதி அவங்களோட நிலைமைக்கு தகுந்த மாதிரி ராஜ்யசபா சீட் கேட்கலாம், அது அவங்க உரிமை.
ஆனால் 14 லோக்சபா சீட்டு தரமாட்டாங்க. அப்ப 2ஓ 3ஓ தரலாம். அப்பனா 14 கேட்டுட்டு 2க்கு ஒத்துக்கிட்டா கட்சியும் வந்து பலவீனப்படுமே. அப்ப ஏன் வந்து இதை ஓப்பனா அவங்க வெளியில சொன்னாங்க? அவங்க சொல்லியிருக்க வேண்டாமே. அந்த இடத்துல ஒரு கிளவர் ஸ்ட்ராட்டஜி இருக்கும்னு எனக்கு ஒரு சந்தேகம். என்னன்னா, திமுக திமுக எதிர்ப்பு ஓட்டு வங்கியை பிரிப்பது இதுதானே லாபம் திமுகவுக்கு. அப்போ திமுக இயல்பாகவே தனது எதிர்ப்பு ஓட்டு வங்கியை பிரிப்பதற்கான பல அணிகளை உருவாக்கும். அப்படியான அணியாக தேமுதிக உருவாகுதா? இது என்னோட சந்தேகம். ஏன்னா இதே டெக்னிக் வந்து ஜெயலலிதா 2014 பயன்படுத்தினாங்க, 2016 பயன்படுத்தினாங்க, பலரும் பயன்படுத்துவதுதான். இப்பவும் பாரதிய ஜனதா அதை பயன்படுத்துது. பீகார் மாதிரியான மாநிலங்கள்ல எதிரான ஓட்டு வங்கியை பிரிப்பதற்கு இப்படியான பிளவுகளை ஏற்படுத்துவது இது ஒரு தேர்தல் வெற்றிக்கான வியூகம் தான். அப்படி ஒரு வியூகம் இருக்கா? ஏன்னா பிரேமலதாவுக்கு முடிவு எடுக்கக்கூடிய அதிகாரத்தை கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு உயர்மட்ட குழு கூட்டம் தேமுதிக நடந்துகிட்டு இருக்கு. பிரேமலதாவுக்கு முடிவெடுக்கிற அதிகாரம் கொடுத்தாச்சு. அப்ப கடைசி நேரத்துல சொல்லணும், இப்ப எதுக்கு நம்பரை சொல்லணும்? யாருமே அப்படி சொல்ல மாட்டாங்களே, 14 சீட்டு கொடுத்தாதான் கூட்டணின்னு யாருமே சொல்ல மாட்டாங்களே. அப்படின்னா தனித்து போட்டியிடுவதற்கான ஒரு களம். தனித்து போட்டியிட்டால் ஒண்ணுமே தேராதுன்னு நல்லா தெரியும். ஆனா ஏதோ திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கியில 1% 2% பிரியும்ல, அது லாபம் தானே, திமுகவுக்கு லாபம் தானே. இப்படி திமுக ரூல்ல அல்ல திமுக கேம்ல வந்து தேமுதிக இருக்கோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எனக்கு இருக்கு.
சார், இப்ப இந்த கருத்து கணிப்பு 2 ஆங்கில தொலைக்காட்சிகள் வெளியிட்டிருக்காங்க. அதுல தமிழ்நாட்டுல இந்தியா கூட்டணி, திமுக தலைமையிலான கூட்டணி தான் 39 அப்படின்ற ஒரு ஏறத்தாழ ரெண்டும் ஒன்னாதான் சொல்றாங்க. இந்த திமுகவுக்கு இப்படி ஒரு அசுர பலத்துல வெற்றி அப்படின்றது வந்து அந்த கட்சிக்கு சட்டமன்ற தேர்தலுக்கு பலத்தை சேர்க்குமா, பலவீனத்தை சேர்க்குமா?
அசுர வெற்றி எப்போதுமே பலவீனத்தை தான் சேர்க்கும், அது யாரா இருந்தாலும் சரிதான். ஆனா 39க்கு 39 கிடைக்குங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, இந்த கருத்து கணிப்பு முடிவுகளே பெர்சன்டேஜை வந்து சீட்டா கன்வெர்ட் பண்றது ரொம்ப கஷ்டம் இந்தியா மாதிரியான நாட்டுல. ஏன்னா பல கட்சி, ஒவ்வொரு கட்சியும் கடைசி நேரம் வரைக்கும் தொகுதியை மாத்திக்கிட்டே இருப்பாங்க, கூட்டணியை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கே தெரிஞ்ச விஷயம்தான். நேற்றைய வரைக்கும் ஒரு கூட்டணியில் இருப்பாங்க, நாளைக்கு வேற கூட்டணிக்கு போயிருவாங்க. கருத்து கணிப்பு அதை பிரதிபலிக்க முடியாது எந்த கருத்து கணிப்பா இருந்தாலும். அப்போ 45% திமுகவுக்குன்னா 45%க்கு எத்தனை சீட்டுன்னு ஒரு கன்வர்ஷன் போடணும் இல்லையா? அது வழக்கமா எப்படி போடுறாங்க அப்படின்னா, 100% 45% ஒரு கட்சி, 40% இன்னொரு கட்சி. அப்படின்னா 45% கட்சி எல்லா சீட்டையும் ஜெயிச்சிரும் இப்படிங்கிற ஒரு கணக்கு, ஒரு கன்வென்ஷனல் மெத்தடு. ஆனா மைக்ரோ மேனேஜ்மெண்ட் வந்து கீழே, அதாவது தொகுதி அளவு, அதுலயே இவங்களே சேஃபா என்ன சொல்றாங்க, மைக்ரோ மேனேஜ்மெண்ட்ல 5% டிஃபரன்ஸ் வரும்ன்றாங்க. அப்போ ஒரு தொகுதியில 40% 45%ன்னு கருத்து கணிப்பு சொன்னா 5% டிஃபரன்ஸ் வந்தா 45% காரங்க 40 ஆயிருவாங்க, 40% காரங்க 45% ஆயிருவாங்க, தொகுதியோட ரிசல்ட் மாறிடும். அப்புறம் மைக்ரோ மேனேஜ்மெண்ட்ல வந்து பல தொகுதிகள் மாறத்தான் செய்யும்.
இயல்பாக வந்து அதிமுக ஒரு வலிமையான கூட்டணி. இப்போ உதாரணமா பாமக, தேமுதிக, சீமானுக்கு பல பிரச்சனை இருக்கு. இப்போ அவர் கூட அந்த கூட்டணியில சேர மாட்டாருலாம் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே அவங்கவுங்க கட்சியை காப்பாத்திக்கணும். தேர்தலோட முடிஞ்சு போச்சா கட்சி, அப்புறம் திருப்பி கட்சியை வச்சு மெயின்டைன் பண்ணணும்ல. சரி, இப்போதைக்கு நம்ம கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னா அவங்க கேடரை சமாதானப்படுத்திட்டு ஒரு கூட்டணி வரலாம். கமலஹாசன் அவர் 2க்கு முட்டி மோதிட்டு இருக்காரு, கிடைக்கல. சரி, வேற வழி இல்லைன்ட்டு அதிமுக கூட்டணிக்கு வரலாம். இது எல்லாமே கடைசி நேர மாறுதலுக்கு உட்பட்டது. அப்போ திடீர்னு அதிமுக கூட்டணி ரொம்ப பலமானதா கூட மாறலாம். மாறினா அவங்களுக்கு வந்து சில இடங்கள் கிடைக்கத்தான் செய்யும். எனவே 39க்கு 39 என்பதில் எனக்கு வந்து நம்பிக்கை இல்லை. என் அனுபவத்திலிருந்து நான் பார்த்த வகையில் அப்படியான ஒரு வாய்ப்பு இப்போதைக்கு இல்லை. ரெண்டே ரெண்டு அணி அப்படின்னா அந்த வாய்ப்பு இருக்குங்க. இங்க ஊர்பட்ட அணி இருக்கு. பிஜேபி வந்து 3வது அணின்னா 4வது அணி ஒண்ணு வருது, 5வது அணி ஒண்ணு வருது தொடர்ந்து. அப்போ வந்து நீங்க எப்படி அந்த வெறும் பெர்சன்டேஜ் பாயிண்ட் எப்படி வந்து சீட்டா கன்வெர்ட் பண்ண, அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா அவங்க சர்வேல வர வழி இல்லை, அப்படிதான் செய்வாங்க.
இப்ப இத்தனை அணிகள் இருக்குது, ஆனா பாஜக தான் இரண்டாவது இடத்துல இருக்கும் தமிழ்நாட்டுல அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அது அந்த அவர் சொல்லக்கூடிய அந்த வியூ கரெக்டா இருக்குமா சார்? ஏறத்தாழ அப்படி தமிழ்நாட்டுல அமையுமா?
இப்போதைக்கு இல்லைங்க. பாரதிய ஜனதா 2வது இடத்துக்கு வரணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் அவங்க வந்து 25ல இருந்து 30% ஓட்டு வங்கி வச்சிருக்கணும். அதாவது அவங்க ஒரு மேஜர் பார்ட்னரா இருக்கணும், கூட கொஞ்சம் மைனர் பார்ட்னரை சேர்க்கணும். அப்போ ஒரு மேஜர் பார்ட்னர் 20% மேல இல்லைன்னா மேஜர் பார்ட்னர் ஆக முடியாது. அப்போ என்னைக்கு அவங்க 20% மேல, அதாவது 25% பாரதிய ஜனதாவோட தனிப்பட்ட ஓட்டு வங்கி இருக்கணும். அதுக்கான வாய்ப்பு உடனடியா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அண்ணாமலை முயற்சிக்கிறாரு, அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஊர் ஊரா போறாரு, அதெல்லாம் இல்லைன்னா சொல்ல முடியாது. பாரதிய ஜனதா வளர்ந்திருக்கிறது. ஆனால் உடனடியாக 2வது இடம் என்று சொல்வது அது அவ்வளவு தூரம் பொருத்தமானதா எனக்கு தெரியல. திமுக அதிமுக அதே காம்பினேஷன்ல தான் ஓடுதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதிமுகவை பொறுத்தவரையில் எது அவர்களுக்கு பெரிய வெற்றியாக அமையும்னா ஒரு 25-30% வாக்கு, ஒரு 2-3 இடம் வெற்றி, இது கிடைச்சாலே வந்து எடப்பாடி பழனிசாமியோட தலைமை வந்து வலுப்பெற்று.
முதலமைச்சர் ஸ்பெயினுக்கு பயணம் மேற்கொண்டதுல எடப்பாடி பழனிசாமி ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. என்னன்னா, முதலீட்டை ஈர்க்கவா முதலீடு செய்யவா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது அந்த விமர்சன பார்வை சரியானதா? ஏன்னா 2 நாள் தான் ஆச்சு இங்க முதலீட்டாளர் மாநாடு நடத்தி, அதுக்கு அடுத்த நாளே ஏன் போகணும் அப்படின்ற மாதிரியும் கேள்வி கேட்டிருக்காரு.
எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இதே மாதிரி போயிருக்கிறாரு. முதலீடுகளை வந்து எப்படி நம்ம முதலீடை போட, சொந்த முதலீடை எப்படி போறதுக்கு வெளிநாட்டுக்கு போக முடியும்? சரி, ஒரு முதலமைச்சரோட பயண திட்டம் எப்படி திட்டமிடப்படுகிறதுங்கிறது அவருக்கும் நல்லா தெரியும், முதலமைச்சராக இருந்தவர். முதல்ல நீங்க வந்து அந்த கன்சர்ன்டு கெஸ்ட் கண்ட்ரியில இருக்கிற ஹோஸ்ட் அவங்க கிட்ட இருந்து ஒர்க் ஆரம்பிச்சு, அப்புறம் வந்து நம்மளோட எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியில கிளியரன்ஸ் வாங்கி, அதுக்கு பிறகு அந்த தூதரகம் வந்து அந்த ஹோஸ்டை பற்றிய தகவல்களை சேகரித்து அதுல கிளியரன்ஸ் வாங்கி பல மாதங்கள் பிடிக்கிற நடைமுறை இது. எந்த ஒரு முதலமைச்சர் போறதா இருந்தாலும் சரிதான், எந்த அமைச்சர் போறதா இருந்தாலும் சரிதான். அது போக அவங்க போகும்போது கூட ஏராளமான அதிகாரிகள் போவாங்க. அப்போ முதலமைச்சர் சொந்த முதலீடெல்லாம் என்ன பாக்கெட்லயே வச்சுட்டு போக முடியும்? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. யாருமே அப்படி போறதெல்லாம் கிடையாது. அப்படியா, அதாவது இன்னைய தேதிக்கு நீங்க வெளிநாட்டு முதலீடுனா ஹவாலா தான் எப்போதுமே. எல்லாருமே முதலீடை நம்மளே நேரா கொண்டு போய் போடுறதெல்லாம் வந்து எந்த காலத்துல யாரு போட்டிருக்கா? ஒருத்தரும் போட்டது கிடையாது. முதலமைச்சர் போனதுல வேற காரணங்கள் இருக்கலாம், பர்சனல் ரீசன்ஸ் இருக்கலாம், அது நமக்கு தெரியாது. ஆனா முதலீட்டர் மாநாடு நடந்த சில குறுகிய காலத்திற்குள்ள நீங்க ஏன் ஸ்பெயின் போகணும் அப்படின்னா, ஸ்பெயின் ப்ரோக்ராம் முன்கூட்டியே திட்டமிட்டு இருப்பாங்க. ஒரு 4 months இல்லாம இது நம்ம திட்டமிடவே முடியாது. அதற்கு பிறகு முதலீட்டாளர் மாநாடு வந்து திட்டமிட்டிருக்கலாம். ஸோ ரெண்டு கடையில் உள்ள டிஃபரன்ஸ் தானே தவிர, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வது போல முதலீடுகளை ஈர்க்கவா முதலீடுகளை செய்வதாங்கிற கேள்வி இதுல எழல. அவருக்கும் தெரியும், ஏன்னா அவரும் இதே மாதிரி பல முறை போயிருக்கிறாரு. கள அரசியல்ல குற்றச்சாட்டு வைக்காம கள அரசியலை எப்படி கொண்டு போறது, அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகர்த்துறது, எனவே அதை அவர் கூறுகிறாரே தவிர நடைமுறைகளை எல்லாம் பார்க்கும்போது அப்படி சொல்வதுல பிராக்டிகாலிட்டி இல்லை. காரணம் வந்து எந்த ஒரு அமைச்சர், முதலமைச்சர், பிரதம மந்திரி, மத்திய மந்திரிகள் எந்த வெளிநாடு போவதாக இருந்தாலும் அதுல இருக்கிற நடைமுறைகள் ஏராளம் ஏராளம். மருத்துவ காரணங்களுக்காக போறதா இருந்தாலும் அவ்வளத்தையும் வந்து நீங்க சாட்டிஸ்ஃபை பண்ணாதான் அங்க போக முடியும். எனவே இது பொருத்தமான காரணம் இல்லை, அரசியலுக்காக பேசப்படுவது அவ்வளவுதான்.
அரசியல் பரபரப்புகள், அடுத்த கட்ட தகவல்கள் குறித்து மீண்டும் மற்றொரு சந்திப்பில் பேசுவோம். நன்றி.